இந்த உலகத்திலே மனிதர்களாகிய நாம் அநேக விதமான ஆசைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொள்ளுகிறோம். இந்த ஆசைகளை இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று உலக பிரகாரமான ஆசைகள், இன்னொன்று ஆவிக்குரிய பிரகாரமான ஆசைகள். உலக பிரகாரமான ஆசைகள் என்று சொல்லும்போது நாம் நினைக்கிறோம், நாம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு கார்கள், பெரிய வீடுகள், நல்ல வேலை, இவைகள் எல்லாமே நாம் ஆசை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். சில நேரங்களிலே சில விதமான ஆசைகள் நடைபெறுகிறதாக இருக்கிறது, சில நேரங்களிலே அந்த ஆசைகள் நடைபெறாமல் செல்கிறது. ஆனால் கிறிஸ்தவராகிய நாம் ஒவ்வொரு நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய விதமான ஆசைகளை நாம் அநேக நேரங்களிலே வளர்த்திக் கொள்வோம். ஆவிக்குரிய விதமான ஆசைகள் என்று சொன்னால் என்ன? நான் கிறிஸ்துவுக்குள்ளதாக வளர வேண்டும், கிறிஸ்துவுக்காக ஜீவிக்க வேண்டும், இந்த உலகத்திலே வாழ்கிறது வரையிலும் கிறிஸ்துவையே நாம் பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறதான அநேக விதமான ஆசைகளாக இது காணப்படுகிறது. சில நேரங்களிலே இந்த ஆசைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெற வேண்டும் என்று சொன்னால் ஆவிக்குரிய நிலைமையிலே நாம் அதை நிறைவேற்றுகிறதற்கு என்று சொல்லி நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த வேளையிலே உள்ளளவும் தேவனை துதித்தல் என்கிறதான தலைப்பிலே ஒரு சில காரியங்களை நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். தாவீதுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கென்று வாழ வேண்டும் என்று சொல்லுகிறதான ஒரு வாஞ்சை இருந்தது, ஒரு ஆசை இருந்தது. எவ்வளவு நாட்கள் தேவனுக்கென்று வாழ வேண்டும், உள்ளளவு நான் தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதான வாஞ்சை. சங்கீதம் நூற்றி நான்காவது அதிகாரம் வசனம் முப்பத்தி மூன்றிலே சங்கீதக்காரர் இவ்வாறாக சொல்லுகிறார், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பாருங்கள், தாவீதுடைய வாழ்க்கையிலே உள்ளளவும் உயிரோடு ஜீவிக்கிறது வரையிலும் இந்த தேவனை துதிக்க வேண்டும், இந்த தேவனை பாட வேண்டும் என்று சொல்லுகிறதான ஒரு வாஞ்சை, ஒரு தாகம், ஒரு ஆசை அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாமும் நம்முடைய வாழ்க்கையிலேயும் அதே விதமான ஆசையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டியதும், அதே விதமான ஆசைக்கு நேராக நாம் வாழ வேண்டியதும் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. எப்படி நாம் கிறிஸ்துவுக்காக ஜீவிக்கிறது, உள்ளளவு நாம் எப்படி நாம் தேவனுக்காக ஜீவிக்கிறது, அநேக விதமான அம்சங்களை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். ஆனால் இந்த வேளையிலே ஒரு மூன்று விதமான காரியங்களை வேகமாக நாம் பார்த்து முடிக்க போகிறோம். முதலாவதாக, பாவ வழியை விட்டு நீங்குவது நிமித்தமாக நாம் தேவனுக்கு என்று சொல்லி உள்ளளவும் நாம் தேவனை துதிக்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவ காரியங்கள் கடந்து வருகிறதான போது அந்த பாவம் அவனை தட்டு தடுமாற வைக்கிறதாக இருக்கிறது. அவனை கிறிஸ்துவின் வாழ்க்கையிலிருந்து அவனை வழி விலகி செல்ல வைக்கிறதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்கும் அவனுக்கும் இடையே இருக்கிறதான அந்த உறவை அது பிரித்து தகர்த்து போடுகிறதாக காணப்படுகிறது.
ஆரம்பத்திலே அது ஒருவேளை பார்க்கிறதற்கும் செயல்பாடுகளுக்கு மிகவும் இனிமையானதாக இருக்கும். ஆனால் அதனுடையதான முடிவு அது மரணத்திற்கு நேராக கடந்து செல்கிறதாக இருக்கும். எனவேதான் ரோமர் ஆறு இருபத்தி மூன்றிலே நாம் பார்க்கும்போது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். எசேக்கியேல் பதினெட்டு இருபது சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். யாக்கோபு ஒன்று பதினைந்து சொல்லுகிறது, பின்பு இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை அது பிறப்பிக்கிறதாக இருக்கிறது. அருமையான தேவ ஜனங்களே, தேவன் நாம் அவருக்குள்ளதாக ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மை அழைத்திருக்கிறார். உள்ளளவு நாம் தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் உள்ளளவு நாம் தேவனை துதிக்கிறவர்களாக இருக்கிறோமா? அநேக நேரங்களிலே நம்முடைய பேச்சு நிமித்தமாக, நம்முடைய செயல்பாடுகள் நிமித்தமாக நம் பாவ வழிகளுக்குள்ளதாக நாம் கடந்து செல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அப்படி ஒருவேளை செல்கிறதான ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால் அதிலே விழுந்து விடாதபடிக்கு நாம் அதிலிருந்து மீண்டு வர வேண்டியது அவசியம். தாவீது அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் கடந்து சென்று அவர் தன்னை அறிக்கையிடுகிறவராக இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டிலே வசனம் ஐந்திலே இவ்வாறாக சொல்லுகிறார், என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் மாறும்போது, தேவனுக்கு விரோதமாக எழும்புகிறதான சூழ்நிலைகள் நாம் தெரிந்தோ தெரியாமலோ கடந்து வரும்போது நாம் அதை அறிக்கையிட்டு மறுபடியுமாக நாம் தேவனுடைய சமூகத்திலே கடந்து வர வேண்டியது அவசியம். ஒருபோது நாம் மறைக்காதபடிக்கு தேவனுடைய சமூகத்தில் நாம் அறிக்கையிட்டு கடந்து வர வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அருமையான தேவ ஜனங்களே, ஒரு மனிதனை பாவம் தேவ வழியை விட்டு விலகி செல்ல வைக்கிறதாக இருக்கிறது. ஒரு மனிதனை பாவம் தேவனுடைய சந்நிதியிலிருந்து பிரிக்கிறது. ஒரு மனிதனை பாவம் தேவனுடைய இடத்திலிருந்து வழிவிலக செல்லுகிறதாக இருக்கிறது. எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய பேச்சை நாம் காத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளை காத்துக்கொள்ள வேண்டும், நம்முடைய பழக்க வழக்கங்களை காத்துக்கொள்ள வேண்டும். நாம் இதிலே ஒன்றிணைந்து தேவனுக்கு ஏற்றாற் போல நாம் ஜீவிக்கும் போது அவருக்கு பிரியமானவர்களாகவும் அவரை பிரியப்படுத்துகிறவர்களாகவும் இருக்க முடியும். உயிரோடு இருக்கும் வரையிலும் நாம் தேவனை துதிக்கிறவர்களாக நம்மால் நிச்சயமாகவே இருக்க முடியும். இரண்டாவதாக, நாம் எப்படி உள்ளளவும் தேவனை துதித்தல்? நாம் தேவனுக்கென்று சொல்லி உண்மையுள்ளவர்களாக நாம் ஜீவிக்கிறதான போது நீங்களும் நானும் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் உண்மையற்றவர்களாக இருக்கிறோம், தேவனுக்கு எதிராக செயல்படுகிறோம்.
ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் எப்போதெல்லாம் உண்மை அற்றவர்களாக இருந்தோமோ அந்த நேரத்திலும் தேவன் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு இரண்டு பதிமூன்று சொல்லுகிறது, நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறார். எனவே நாம் எல்லா விதத்திலும் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வேலை இடங்களிலே நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மற்ற விதமான செயல்பாடுகளில் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு நேரான நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் எதை செய்தாலும் நாம் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கிறது தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மிகவும் மரியாதைக்குரியதாகவும் மதிப்பு மிக்கதாகவும் காணப்படுகிறது. அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதத்திலே நாம் அநேக விதமான உதாரணங்களை பார்க்க முடியும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கிறதான போது ஆபிரகாம் தேவனுடைய சமூகத்திலே உண்மை உள்ளவராக காணப்பட்டார். அநேக விதமான சூழ்நிலைகள் வித்தியாசமாக காணப்பட்டது. ஆனாலும் அந்த நேரத்திலே தேவனுக்கு எதிராக முறுமுறுக்காமல், தேவனுக்கு எதிராக பேசாமல், தேவனுடையதான அந்த உண்மை தனத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே ஆபிரகாம் கடைபிடித்தவராக இருக்கிறார். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான் என்று எபிரேயர் மூன்று வசனம் ரெண்டு சொல்லுகிறது. யோபுடைய வாழ்க்கையிலே மரண படுக்கையின் சூழ்நிலை காணப்பட்டது. தன்னுடைய மனைவி சொல்லுகிறாள், நீ தேவனை தூசித்து நீ ஜீவனை விடு என்று சொல்லி. ஆனால் அந்த நிலையிலும் தேவனுக்கு உண்மை உள்ளவராக காணப்படுகிறார். எனவே தேவன் சொல்லுகிறார், யோபு ஒன்றாவது அதிகாரம் வசனம் எட்டிலே, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. ஆனால் அநேக நேரங்களிலே நாம் எப்படி உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் தெரியாமல் இருக்கிறவர்களாக இருக்கிறோம். எப்படி நாம் தேவனுக்கு என்று சொல்லி உண்மையுள்ளவர்களாக இருக்க முடியும்? நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது நிமித்தமாக அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க முடியும். எல்லா நிலைகளிலும் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய முடியும், கீழ்ப்படிய வேண்டும். நாம் ஆபிரகாமுடைய உதாரணத்தை மறுபடியும் பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார் தன்னுடைய சேவைக்கு என்று சொல்லி. தன்னுடைய இனத்தையும் தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய உடன்பிறப்புகள் எல்லாவற்றையும் விட்டு தேவன் அவனை தூர கடந்து செல்லும்படி சொல்லுகிறார். எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் ஆபிரகாம் கடந்து செல்லுகிறார் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து. இன்னும் ஒரு சில பகுதியிலே ஆபிரகாமுக்கு வயதாகிறது, ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை பலியிடும்படியாக தேவன் சொல்லுகிறார். ஆனால் அந்த நிலையிலும் ஆபிரகாம் கீழ்ப்படுகிறதற்கு ஆயத்தமுள்ளவராக இருந்தார். எல்லா நிலைகளிலும் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படுகிறது நிமித்தம் நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்க முடியும். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததான போது தேவன் அவனை ஆசீர்வதித்தவராக இருக்கிறார்.
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகார வசனம் பதினெட்டிலிருந்து நாம் பார்க்க முடியும். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகார வசனம் நான்கு ஐந்து பார்க்க முடியும். நீ என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் நான் உன்னை பெருக செய்வேன், உன்னுடைய சந்ததியை மிகவும் பெருக செய்வேன் என்று தேவன் அவருக்கு வாக்குரைக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது, தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கும் போது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மிக பெரிதான ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். இரண்டாவதாக, நாம் எப்படி உண்மையுள்ளவர்களாக இருக்க முடியும்? நாம் பிறனை நேசிக்கிறது நிமித்தமாக, கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிற நிமித்தமாக. தேவனுடையதான கட்டளை என்ன? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி தேவன் பழைய ஏற்பாட்டிலே கொடுத்த எல்லா கட்டளைகளையும் சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை தான் இது. இதை நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, நாம் அவரோடு கூட நெருங்குகிறது நிமித்தமாக தேவனுக்கு என்று சொல்லி உண்மையுள்ளவர்களாக இருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவனுடைய ஜனங்களே, நான் கர்த்தருடைய சமூகத்திலே உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அவருக்கென்று சொல்லி நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். அவருக்கென்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை முழுவதும் ஒப்புக் கொடுக்க வேண்டியது அவசியம். முதலாவதாக, பாவ வழிகளை விட்டு விலகுவது நிமித்தமாக நாம் அவரை நாம் துதிக்க முடியும். இரண்டாவதாக, அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கிறது நிமித்தமாக நாம் உள்ளளவும் தேவனை துதிக்க முடியும். மூன்றாவதாக, தேவனுடைய சித்தத்தை செய்கிறது நிமித்தமாக நாம் அவரை உள்ளளவும் துதிக்க முடியும். அவருடைய சித்தத்தை நாம் செய்யும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு விசுவாசிகளும் அவருடைய சித்தத்திற்கு என்று சொல்லி நாம் ஏங்கி இருக்க வேண்டும். நாம் அவருடைய சித்தத்தை செய்கிறோம் என்று சொன்னால் நாம் அவருடைய சகோதரர்களும் சகோதரிகளுமாக அழைக்கப்படுகிறோம். இயேசு சொல்லுகிறார் மார்க் மூன்று முப்பத்தி ஐந்திலே, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்று சொல்லி, நாம் அவருடைய சித்தத்தை செய்யும் போது அவருடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களாக நாம் காணப்படுகிறோம். அவருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி அவருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்வது? என்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் என்னவென்று நான் எப்படி அறிந்து கொள்வது? முதலாவதாக, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இருக்க வேண்டும். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இருக்கிறதே தேவனுடைய சித்தமாக காணப்படுகிறது. ரோமர் பன்னிரண்டு ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ண சுத்தமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் வைத்திருக்காத அவருடைய சித்தம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. இரண்டாவதாக ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்று, நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக ஜீவிக்க வேண்டும்.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தபடியே மேசித்தனத்திற்கும் விலகி இருங்கள். நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். எதற்காக நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேவன் பரிசுத்தராக இருக்கிறார். நம்ம அழைத்தவர் பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறார். அவர் பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறதன் பிரகாரமாக நீங்களும் நானும் பரிசுத்தமுள்ளவர்களாக ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மூன்றாவதாக, இந்த எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நாம் துதிக்க வேண்டும். தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு, எல்லாவற்றிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எல்லாவற்றிலும் எல்லா நிலையிலும் நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நான்காவதாக, நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுவே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஒன்று பேதுரு ரெண்டு பதினைந்து, ஒன்று பேதுரு மூன்று பதினேழு, நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியின மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஒன்று பேதுரு மூன்று பதினேழு, தீமை செய்து பாடு அனுபவிக்கிறதை பார்க்கிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாய் இருக்கும். அப்படியானால் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, நீங்களும் நானும் தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தம் என்னவாக இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தம், இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. பரிசுத்தமுள்ளவர்களாக நாம் ஜீவிக்க வேண்டும். நாம் நன்மை செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இதுவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் வைத்திருக்கிறதான அவருடைய திட்டமாகவும் சித்தமாகவும் காணப்படுகிறதாக இருக்கிறது. நீங்களும் நானும் உள்ளளவும் தேவனை துதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி உள்ளளவும் நாம் தேவனை துதிக்கிறது? பாவ வழிகளை விட்டு விலகுவது நிமித்தமாக, அவருக்கு உண்மை உள்ளவர்களாக நாம் ஜீவிக்கிறது நிமித்தமாக, மூன்றாவது அவருடைய சித்தத்தை நாம் செய்கிறது நிமித்தமாக நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டிய மிகவும் முக்கியமான ஆசை என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவை நாம் தேட வேண்டும், அவருக்காகவே நாம் வாழ வேண்டும் என்கிறதாக இருக்கிறது. ஒரு கிராமத்திலே ஒரு பிச்சைக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இந்த பிச்சைக்காரர் தினமும் ஒரே பகுதியிலே நின்று பிச்சை எடுக்கிறவராக இருக்கிறார். அந்த இடத்தை விட்டு சற்றும் அங்கும் இங்கும் மாறாமல் அதே இடத்திலே நின்று அவர் பிச்சை எடுக்கிறவராக இருந்தார் ஒவ்வொரு நாளும். இப்படி வயதாகி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் தன்னுடைய அருகிலே இருக்கிறதான ஜனங்களை அழைத்து அவர் சொன்னார், நான் மரிக்கிறதான நேரம் வருகிறது, நான் மரிக்கிறதான போது என்னை இதே இடத்திலே நான் நின்று பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற இடத்திலே நீங்கள் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த ஜனங்களும் அவருடைய அந்த ஆசையை நிறைவேற்றும் வண்ணமாக காணப்படுகிறார்கள். பல நாட்கள் ஆகிறது. இந்த மனிதன் மரிக்கிறார்.
அதை கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்களும் அதே விதமாக அதே இடத்திலே அவரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் குழியை தோண்டுகிறார்கள். குழியை தோண்டுகிறதான போது இவர்கள் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியை பார்த்தார்கள். அவர் நின்று கொண்டிருந்த இடத்திலே ஒரு புதையல் இருக்கிறது. அந்த புதையலில் அநேக விதமான தங்க காசுகள், வெள்ளி காசுகள் என்று சொல்லி அநேக விதமான காரியங்கள் இருக்கிறது. இந்த ஜனங்கள் எல்லாருமே இதை பார்த்து, இவன் ஒரு புத்தி தெரியாத மனிதன், இவ்வளவு நாட்கள் இங்கே இருந்து அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான், ஆனால் அவனுக்கு மறைவாக இருந்தான இந்த நல்ல விதமான காரியங்களை அவன் பார்க்காமல் போனானே என்று சொல்லி. அநேக நேரங்களிலே கிறிஸ்தவர்களாகிய நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே இதே போனதான சூழ்நிலையில தான் கடந்து செல்லுவோம். நாம் நின்று கொண்டு அவரை ஆராதிக்கிறோம், அவரை துதிக்கிறோம். அநேக நேரங்களில் இந்த தேவன் யார் என்று தெரியாமல் நாம் அவரை ஆராதிக்கிறவர்களாக இருப்போம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று தெரியாமல் நாம் அவரை ஆராதிக்கிறவர்களாக இருப்போம். நமக்கு அநேக விதமான ஆசைகள் இருக்கிறது இந்த தேவன் மீது. ஆனால் அந்த ஆசை வைக்கிறதான தேவன் யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளாமல் இருப்போம். இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அவரை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எல்லா விதமான தேவையில்லாத காரியங்களையும் பழக்க வழக்கங்களையும் விட்டுவிட்டு இந்த தேவனை நோக்கி நாம் கடந்து வர வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் பாவ வழிகளை விட்டு விலக வேண்டும். ஏனென்று சொன்னால் பாவம் நம்மை அழிக்கிறதாக இருக்கிறது. தேவனுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த உண்மைத்தனம் தேவனுக்கு மகிமை கொண்டு வருகிறது. நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு என்று நாம் கொடுக்கிறதான புத்தி உள்ள ஆராதனையாக இருக்கிறது. தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொண்டு அவருடைய சித்தத்தை நாம் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான தேவ ஜனங்களே, உங்களுடையதான ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆசைகள் என்னென்ன? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆசைகளை நிறைவேற்றுகிறதற்கு நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீர்கள்? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடையதான ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றும் வண்ணமான எடுக்கிறதான முயற்சிகள் எப்படிப்பட்டதான முயற்சிகள் வெற்றி அடைந்திருக்கிறது, எது தோல்வி அடைந்திருக்கிறது? அதை நாம் சற்று ஆராய்ந்து பார்த்து மறுபடியும் தேவனுடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. கர்த்தர்தாமே நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஏதாவது ஜெப தேவைகள் காணப்படுகிறது என்று சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறதா இந்த நம்பருக்கு நீங்கள் அணுகும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக நாங்கள் வாஞ்சி உள்ளவர்களாக இருக்கிறோம். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் ஒரு ஆசீர்வாதமான வாரமாக அமையட்டும். God bless you. Amen.